ஹாய் பிரியாணி பிரியர்களே, இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு தான். பிரியாணி செய்வது எப்படி? அதுக்கு நம்ம இப்போ தேவையான அளவு எண்ணெய், அதாவது ஒரு கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு நான் இப்போ சொல்கிற ரேஷியோ. அதுக்கு பட்டை கிராம்பு ஒரு பத்து மிளகாய் வர பச்சை மிளகாய் போட்டு வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் வந்து கால் கிலோ வெங்காயம் கரெக்டாக இருக்கும். கால் கிலோ வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் பொன்னிறமாக வணங்கணும். அதுக்கு தே வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதாவது இப்போது வணங்குறதுக்காக மட்டும் உப்பு, இஞ்சி பூண்டு வந்து ஃபஸ்ட்லேயே போட்டால் அடி பிடிக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா அடியில் அடி பிடிக்காது. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். நல்லா பேஸ்ட் ஆகிற மாதிரி வணக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி பத்து ரூபா அளவுக்கு ஒரு கட்டு தருவாங்க. அந்த அதை ஃபுல்லாத்தையும் நறுக்கி போட்டு புதினா நிறையா போட்டால் தான் பிரியாணியோட வாசமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா. நான் இதை எடுத்துக்கிட்டது ஆச்சி பிரியாணி மசாலா தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். போட்டு நல்லாத்தையும் வணக்கிட்டு நல்லா த கறி போடணும். கறியை நல்லா அலசி மஞ்சள் போட்டு அலசி எடுத்து வச்ச கறியை நீங்கள் இப்போ போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்து நம்ம எக்ஸ்ட்ரா உப்பு வேணுன்னா சேர்த்துக்கலாம். அரை கப்பு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்து நல்லா வணக்கி அதுக்கப்புறம் தண்ணி. அது உங்களுக்கு தண்ணி எப்படி பதம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி, அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த ரேஷியோவில் தான் நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு கிலோ அரிசிக்கு நான் அதுக்கு தேவையான த அளவு தண்ணி போட்டு தம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பிரியாணி பார்க்கவே அப்படியே பொல பொலன்னு அப்படியே உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி சுவையான பிரியாணி நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இனிமேல் கடைக்கு போய் இப்படி பிரியாணி சாப்பிட்ணும், பிரியாணி லவ்வர்ஸுக்கெலாம் இது ஒரு நல்ல ரெசிபி. அப்படியே சிக்கன் பீஸு இதெல்லாம் பார்க்கக்குள்ளேயே நாக்கில் அப்படியே எச்சி ஊறிச்சு. எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ருசித்து ரசித்து சாப்பிட்டாங்க. முக்கியமாக சொல்லணுன்னா என்னோடய பையன், அது பாருங்கள் கடைசியில் வரும். என்னோடய பையன் வந்து அந்த லெக் பீஸை எடுத்து சண்டை போடுவான் அவங்க மாமா கிட்ட, எனக்கும் தாடா அப்படின்னு சொல்லி. அந்தளவு ருசியான ரெசிபி. இதுக்கு நான் தே கூட வந்து சிக்கன் கிரேவியும் கொஞ்சம் செஞ்சுருந்தேன். தயிர் பச்சடி வச்சு சாப் பரிமாறினேன். அப்படியே எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ருசித்து ரசித்து சாப்பிட்டாங்க.
இப்போ பாருங்கள் வருவான். இவன் தான் என்னோடய பையன். அந்த லெக் பீஸை மட்டும் கரெக்டாக எடுப்பான் பாருங்களேன். ரெண்டு பேர்த்துக்கும் சண்டே வந்துடுச்சு.